ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்களாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் 122, அதாவது 122 இப்படின்ற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம். என்ன எனக்கு 122 காமிச்சிட்டே இருக்குது எங்கே போனாலும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பர்டிகுலர் டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இந்த டைம் பீரியடில் நீங்கள் என்ன வேலையை வந்து நீங்கள் பண்ணி அதில் வந்து ஒரு நல்ல விஷயம், அதில் உண்டான ஃபேவரபுளான விஷயங்கள் நடக்கணும், அதில் சக்ஸஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த டைம் பீரியடில் பண்ணலாம். இந்த டைம் வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் கூட இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய வேலை, நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்குண்டான பலன்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்றது தான் 122 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ நீங்கள் இந்த மாதிரி இன்டென்ஷன் வச்சு மைண்டில் உங்கள் ஒரு சின்ன ப்ரேயர் வச்சு 122ன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் வரக்கூடிய புதன்கிழமை, சாரி வியாழக்கிழமை, வரக்கூடிய வியாழக்கிழமை மார்ச் 14ஆம் தேதி ரேக்கியோட லெவல் 1 பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் ரேக்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வாங்க. மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸோட இன்னொரு வார்த்தை தான் வந்து ரேக்கி அப்படின்றத வந்து நீங்களே உணர்வீங்க. நீங்கள் வந்து செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ உங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் தெரியும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த ஊரில் எந்த கண்ட்ரியில் வேணாலும் இருக்கலாம். ஜூம் கிளாஸ் தான் உங்களுக்கு அழகாக அந்த கிளாஸ் முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த எனர்ஜியை ஸ்ட்ராங்காக சென்ஸ் பண்ணுவீங்க. அருமையான மாற்றங்களை பார்ப்பீங்க. வாங்க அங்கே மீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்க நீங்கள் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃபினான்ஷியல் அட்ராக்ஷன்ஸை ஏற்படுத்துறதுக்கு வந்து பெரிய எஃபர்ட்ஸ் போட்டுட்ருப்பீங்க. அந்த எஃபர்ட்ஸ் வந்து இன்னும் கண்டினியூ ஆகும். ஒரு நீங்கள் லைஃப்பில் செட்டில் டவுன் ஆகிறதுக்காக அப்படின்றதுக்காக போடக்கூடிய வேலைகளெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் நீங்கள் எங்கேயும் ஸ்டாப் ஆகாமல் அதே நம்பிக்கையோடு உங்களோட வேலைகளை பார்த்துட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் யாரும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சிலர் வந்து உங்ககிட்ட வந்து பணம் வச்சுட்டே இல்லைன்னு ஏமாற்றி கொஞ்சம் ட்ராமா பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அவங்க வந்து பொய் தான் சொல்கிறாங்க பண ரீதியான விஷயத்தில் அப்படின்றத உங்களால் நல்லாவே சென்ஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்றவங்கக்கிட்ட திருப்பி வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் பேச்சுவார்த்தைக்கே போகாதீங்க, அதை விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு வேறு வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் செல்ஃப் கேர் இந்த வாரம்லாம் பண்ணிக்கிறதுக்கும் உண்டான சான்சஸ் இருக்குது. அதாவது ஒரு சின்ன சின்ன உங்களோட ஹெல்த் ஹேபிட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சில ஹோம்மேடு ரெமிடிஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவே ஒர்க் பண்ணும். அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இந்த வாரம் கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்களும் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. அதனால இது வந்து உங்களுக்கு தேர்ட் பர்சனோட பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லவ்வர்ஸ் அப்படின்னு இருந்தாங்கன்னா உங்களுக்கு நீங்களே தான் வந்து பிரச்சனை. ரெண்டு பேர்த்தோட அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் இம்பேலன்ஸ்டாக இருக்கும். மெயினாக இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஃபினான்ஷியல் சார்ந்த பிரச்சனைகள் தான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் சைலண்ட்டாக விட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அது ரொம்ப சண்டையை பெருசு பண்ணணுன்ட்டு அவசியமே இல்லை. ஏன்னா உங்களோட லைஃப் க்ரோத் எப்படி இருக்குன்னா படிப்படியாக முன்னேறிட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு பெரிய ஹை ஜம்ப் வைக்கணும்னா வந்து இப்போதைக்கு முடியாது. ஸோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த சின்ன சின்ன க்ரோத்தை வந்து நீங்கள் சந்தோஷப்பட்டு எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் அது எங்கேயும் லேக் ஆகாமல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 122 122 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பயங்கள் வந்து படுவீங்க. அந்த பயம் நினச்சிட்டு சில தேவையில்லாத விஷயங்கள் நெகட்டிவாக யோசிச்சுட்டு கொஞ்சம் நைட்டு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சுடு தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு குளிச்சுட்டு தூங்குங்க. டெய்லி நைட்டு இந்த வாரம் நீங்கள் டெய்லியும் பண்ணிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாரம்லாம் தூங்குறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தூங்குங்க. குளிக்கிறதுல கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு தூங்குங்க. ஸோ உங்களோட ஆரா கிளென்ஸ் ஆக ஆக இவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ் வராது. ஏன்னா வந்து உங்களோட பயங்களும் உங்களோட நெகட்டிவ் தாட்ஸுமே நடக்கக்கூடிய நல்ல விஷயத்துக்கு ஒரு தடையாக இருக்குது. ஸோ அந்த தடையை பிரேக் பண்ணுறதுக்கு தான் வந்து இதை பண்ணுறோம். இது பண்ணுங்கள். இல்லைன்னா நான் நிறைய ரெமிடிஸ் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ரெமிடிஸ்லாம் சொல்லியிருக்கேன்ல, அதில் வந்து நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதை 100% இப்போ திருப்பி அகைன் ரீஸ்டார்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சால்ட் வாட்டரில் குளிச்சுட்டு தூங்க. இது ரொம்ப பெரிய சேஞ்சஸ் ஏற்படும். அடுத்த நாள் காலையில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்பீங்க, ரொம்ப தெளிவான முடிவுகளை எந்திருப்பீங்க. உங்களோட இந்த எனர்ஜினால் உங்களோட வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே ஏற்படும். இல்லைன்னா வந்து நீங்களே வந்து ஒரு எல்லாமே ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்டராக வந்து இருந்துருவீங்க உங்களை அறியாமல். ஸோ அதை குறைக்கிறதுக்கு இந்த ரெமெடி வந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து கையில் வர வேண்டிய பணம் வந்து வர்றதுக்கு உண்டான சான்சஸ்லாம் ஏற்பட்டுரும். நீங்கள் சில பொருள் வந்து வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அது இந்த வாரம் வந்து உங்களுக்கு வாங்குவீங்க. உங்களோட தூரத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோ உங்களுக்கு ஃபோன் காலில் வந்து சில குட் நியூஸஸ் சொல்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மெயினாக வந்து பணம் ரீதியான விஷயங்களாகவும் இருக்கும்.
உங்களோட வேலையில் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனை வந்து காட்டுவீங்க. அதை வந்து இந்த டைம் பீரியடு தெளிவாக உங்களோட வேலைகளை வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு டைம் பீரியடாக இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் இப்போ இருக்கிறது அதுக்கு இப்போ அதுக்குண்டான ரிவார்டெல்லாம் வந்து கிடைக்கலனாலும் வரக்கூடிய டைமில் வந்து அதெல்லாம் வந்து கிடைக்க தான் போகுது. இதே வந்து இப்போ நம்பர் 3 நினச்சவங்க வந்து ஃபீமேலாக இருந்தீங்க, லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப எந்த விஷயமும் வந்து வெளியே ஷேர் பண்ணாமல் எல்லா பிரச்சனைகளையும் அவங்களோட மைண்டுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. வீட்டில் இருக்கவங்க கூட கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பேசுங்க. அப்படி பேச முடியலை, அந்த மாதிரி பேசுகிறத கூட கேட்கறதுக்கு உண்டான நிலமையில வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்க இல்லை அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு போங்க. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு நீங்கள் என்னெல்லாம் வெளியே சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது கோயிலில் உட்காந்து அதெல்லாம் நீங்கள் எந்த கடவுளை நம்பி வேண்டி போகிறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து எல்லாத்தையும் மனசார அந்த இடத்துல சொல்லிட்டு அப்புறம் எந்திரிச்சு வாங்க. அது அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸில் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களோட வெளிநாடு பயணத்துக்கு வந்து ஒரு ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கீங்க, படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள், ஒரு நல்ல நியூஸஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு அடுத்த வேலை பார்க்குறதுக்கு உண்டான அமைப்பை வந்து ஏற்படுத்திடும். ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 122ன்னு டைப் பண்ணுங்கள். ஏஞ்சல் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து சிலர் மேலே வந்து உங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை வந்து குறையும் இந்த வாரம் வந்து. அவங்க ஏன்னா சில ப்ராமிசஸ் பண்ணியிருந்திருப்பாங்க, இதை செஞ்சு கொடுக்குறேன் அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் எதுவுமே செய்ய மாட்டாங்க, அழுங்காமல் நகர்ந்துருவாங்க. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கோவம் வருது, இல்லை ஈகோஸ்டிக்காக நீங்கள் ஃபீல் ஆகிடுறது, அது ஒரு உங்களுக்கு ஒரு இரிட்டேஷன் ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால வந்து சிலர் மேல் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து உருவாகும். ஆனாலும் இது வந்து உங்களுக்கு நல்லது தான். அப்போ வந்து நீங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவீங்க, இது வந்து அடுத்தவங்க மேலே நம்ம எதையுமே வந்து முழுசாக நம்பிக்கை வைக்கக்கூடாது, நம்மளோட வேலையை வந்து தெளிவாக பார்க்கணுன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்க ஆரம்பிக்கும். அது ஆப்வியஸாக உங்களுக்கு நல்லது. அவங்க ஏமாத்துறாங்களோ ஏமாத்தலையோ அதெல்லாம் நெக்ஸ்ட் விஷயம். பட் உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயம். உங்களோட எஃபர்ட்ஸை வந்து பெட்டர் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து உருவாகும். உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. உங்களுக்கு வந்து கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் ஏற்பட்டு அது சரியாயிடும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் போவீங்க, அது சரியாயிடும். தலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தலைவலி வர்றது, இல்லை ஹேர் ஃபால் இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருக்கும். அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்க ஆரம்பிப்பீங்க. அதில் வந்து அதுவும் உங்களுக்கு சரியாகி வர ஆரம்பிச்சிரும். உங்களோட கூட இருக்கவங்கெல்லாம் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களோட குடும்ப நபர்களாக இருக்கலாம். இவங்க வந்து சின்ன சின்ன ஹோம் ரெமிடிஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஒரு லக்கியான வாரமாக தான் இருக்குது இந்த வாரம் உங்களுக்கு. ஓவராலாக பார்க்குறப்போ உங்களுக்கு உங்களோட தெளிவான ஐடியாஸை வந்து நீங்கள் இந்த வாரம் வந்து கொடுப்பீங்க. அந்த தெளிவான ஐடியா வந்து ஒரு கோவத்தெல்லாம் பண்ணி முடித்து ஒரு நம்பிக்கையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லாம் அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் தெளிவாக நான் என்ன பண்ணணும் இனிமேல் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான முடிவு எடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட ஃபேமிலி, உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. லவ் மேரேஜ்க்காக வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரொம்ப அவங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன்லாம் ரொம்ப பெட்டராக இருக்க ஆரம்பிக்கும் இந்த வாரம். சில விஷயங்கள் வந்து சொன்னதை கேட்கல, இவர் சொன்னதை நான் கேட்கல, அவங்க சொன்னதை நான் கேட்கலன்ற மாதிரி போனாலும் திருப்பி வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. திருப்பி வந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறம் சேர்ந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஸோ ரிலேஷன்ஷிப்பெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பணம் ரீதியாக உங்களோட அதாவது குடும்பத்துக்குள்ளே ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்குள்ளே வந்து ஒரு பணம் ரீதியான விஷயங்கள் போயிட்டுருக்குன்னா அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. அவங்களால வந்து முடிஞ்ச ஹெல்ப் வந்து உங்களுக்கு பண்ணுவாங்க. ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த ஃபேமிலி பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஐடியாஸ் வந்து உங்களால் வந்து க்ரியேட் பண்ணுவீங்க. இதே வந்து உங்களோட வரக்கூடிய, நீங்கள் ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் வச்சுருக்கீங்கன்னா உங்களோட ஃபேமிலியில் வரக்கூடிய குழந்தைங்க வந்து இந்த பிஸ்னஸை ரொம்ப சூப்பராக உங்களை விட இன்னும் பல மடங்கு பெட்டராக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் இந்த வாரம்லாம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரொம்ப பார்க்கவே பளிச்சுன்ட்டு நீங்கள் காலையில் வந்து எந்திரிச்சு கிளம்பி போகிறீங்கன்னா உங்களோட வைபே வந்து அடுத்தவங்கள உங்ககிட்ட வந்து பேச வைக்கணும். அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது, வாசனையாக இருக்கிறது, ஒரு ஜவ்வாது யூஸ் பண்ணுறது, திருநீர் வச்சுருக்கிறது, சந்தனம் வச்சுட்டு போகிறது, அந்த மாதிரி பார்த்தாலே ரொம்ப கலையாக வந்து நீங்கள் கிளம்பி போங்க. நீங்கள் வீட்டில் இருக்க லேடிஸாக, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க லேடிஸாக இருந்தாலுமே சரி, காலையில் எந்திரிச்சோடனே பளிச்சுன்னு குளிச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு பிரைட்டாக இருங்க. இந்த எனர்ஜி தான் வந்து உங்களோட இந்த வாரமே வந்து ரொம்ப உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த மாதிரி இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் ஐடியா சொல்கிறீங்கன்னா உங்களோட ஐடியாஸ் எல்லாம் வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஐடியாஸ் வந்து அப்படியே பலிக்கும். நீங்கள் என்னெல்லாம் பிளான்ஸ் கொடுத்தீங்களோ அதெல்லாம் அப்படியே உங்களோட வாக்கு வந்து அப்படியே பலிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பண்ணி பாருங்கள் இந்த வாரம், அப்போ உங்களுக்கு தெரியும். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.